ஏதாவது பொருளை நீங்கள் ரோட்டில் புறக்குனா என்ன செய்யணும்? அதை அறிவிப்பு செய்து உரியவர் வந்தால் அதை ஒப்படைக்கிறது தான் உங்களோட பொறுப்பு. அப்படி ஒப்படைக்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லையா? அப்போ எடுக்காதீங்க. அப்போ என்ன செய்யாதீங்க, எடுக்காதீங்க. சகோதரர்களே, நாங்கள் பிறக்கிற பொருள் வந்து உலமாக்கள் விளங்கப்படுத்திக்கிறாங்க, மூன்று வகையாக இருக்கலாம். மூன்று வகையாக இருக்கலாம். அதில் ஒரு வகை அற்ப பொருளாக இருக்கும். அற்ப பொருள்னா என்ன? காணாமல் போனவர் திரும்ப அதெல்லாம் தேடிக்கொண்டு வரமாட்டார். ஒரு ரொட்டி பேக்கெட் ஒன்று ரோட்டில் இருந்துச்சுன்னு வைங்க, யாராவது தேடி வருவாங்களா? அதை இல்லை. ஒரு ஒன் ரியால் ஒன்று விழுந்துட்டுன்னு வைங்க, தேடி வருவாங்களா? இல்லை. ஒரு பேனாவை கீழே போட்டு பேத்துட்டார் ஒருத்தர், தேடி வருவாங்களா? இல்லை. இதெல்லாம் அற்ப பொருட்கள். எனவே அற்பமான பொருட்களை பொறுத்த வரைக்கும் அவற்றை எடுப்பது குற்றமல்ல. அற்பமான பொருளை பொறுத்த வரைக்கும் அதை எடுக்கிறது வந்து நீங்கள் பயன்படுத்துறது குற்றமல்ல. சகோதரர்களே, இன்னும் ஒரு வகை பொருள் இருக்கிறது, அது பெருசு. ஆனால் பெரிதாக இருந்தாலும் அது தன்னைத்தானே காத்துக்கொள்ள முடியுமானது. இப்போ உதாரணமாக நாங்கள் ஒரு பாலைவனத்துக்கு போகிறோன்னு வைங்க, திடீர்னு ஒரு ஒட்டகம் வருது, முன்னுக்கு பின்னுக்கு நாலா பக்கத்தையும் பார்க்குறாரு, யாருமே இல்லை. அப்போ இது காணாமல் போன ஒட்டகம் போல் என்ன செஞ்சிருவோம்? ஏற்றிருவோமா வைக்கல, ஆ காணாமல் போன ஒட்டகம் போல் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணுறாங்க சேர்ந்து கொண்டு. நபி அவங்க சொன்னாங்க, மாலக்க வலஹா, உனக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலைன்னு கேட்டாங்க. உங்களுக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலை? அதுக்கு தெரியும் அதை பாதுகாத்துக்கொள்ள. இல்லைங்கச்சா? அதுக்கு தெரியும் அதை பாதுகாத்துக்கொள்ள. ஏன்னா அது சாதாரண சின்ன மிருகம் அல்ல. அது ஒரு மாடு இருக்குதா, அந்த மாடு சகோதரர்களே சிங்கத்தை அடித்து விரட்டின மாடெல்லாம் இருக்குது, சாதாரணம் இல்லை. அவ எனவே அதுக்கு தெரியும் அதை பாதுகாத்துக்கொள்ள, அதை விட்டுருங்கண்டாங்க. அது தனக்கு தேவையானது சாப்பிட்டு கொள்ளும். தன்னுடைய எஜமான் வந்து அதை எடுக்கும் வரைக்கும் அதோட பாட்டில் அது இருக்கும். நீங்கள் அதுக்கு எனக்கு ஹிதுமத் செய்ய போக தேவையில்லை, இல்லைங்களா? எனவே பெரிய பொருட்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ரோட்டில் நாங்கள் ஒரு பெரிய பாரமான பொருளை காண்றோன்னு வைங்க, ஒரு ஒரு லொரி போகிற நேரம் லொரியிலேருந்து ஒரு பெரிய இரும்பு கம்பி ஒன்று விழுந்து ரோட்டில் இருக்குது. இது காணாமல் போகிற, இது வந்து ஓடுற சாமான் இல்லை, அது இருக்கும் அந்த இடத்துல, இல்லைங்களா? அது பெரிய பொருள். காணாமல் போனவங்க தேடி வந்தால் என்ன செஞ்சு கொள்வாங்க? அதை எடுத்துக்கொள்வார்கள். எனவே பெரிய பொருட்கள் அது தன்னைத்தானே காத்துக்கொள்ளக்கூடிய நிலையில் இருந்தால் நாம் அதில் கையடிக்க போகக்கூடாது. இது ரெண்டாவது வகை. மூன்றாவது வகை என்ன சொல்கிறாங்க? இல்லை, அது வந்து பிறருடைய ஆபத்துக்கு ஆளாகலாம். இப்போ ஒரு ஆடு வருவது, இவர் பார்க்குறாரு, என்ன தனியாக ஒரு ஆடு வருவது. நபி அவங்களே சொன்னாங்க, ஹுத்ஹாண்டாங்க, அப்படி தனியாக ஆடை கண்டா எடுங்கண்டாங்க. எடுத்து என்ன செய்கிறது என்றதையும் சொன்னாங்க. மறந்துடாதீங்க, அவசரப்படுறாதீங்க, இல்லைங்களா?
அதை எடுங்க சொன்னாங்க. உண்டோ அது உனக்கு, இல்லாட்டி உனைய போல் இன்னொரு ஆளுக்கு, இல்லாட்டி ஓனாய் தின்ட்டு போகும். இல்லாட்டி என்ன செய்யும்? ஓனாய் தின்றுட்டு போகும். எடுக்கலாம். எடுத்தால் என்ன செய்யணும்? நாங்கள் அதை பாதுகாத்து உரியவரிடம் என்ன செய்யணும்? நாங்கள் வழங்க வேண்டும். இப்போ பின்னால் நாங்கள் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ், எடுக்கிற பொருளை என்ன செய்யணும். சகோதரர்களே, பிறக்கப்படக்கூடிய பொருள் பெருமதி மிக்கதாக இருந்தால், பிறக்கப்படக்கூடிய பொருள் பெருமதி மிக்கதாக இருந்தால் அதை காணாமல் ஆக்கியவர் மீண்டும் தேடி வருவாரா இருந்தால், அப்படியான சாமான் இப்போ எங்களுக்கு தெரியும், ஒரு ரியால் ரெண்டு ரியாலை யாரும் தேடி வர போகிறது இல்லை. ஒரு ஐநூறு ரியாலாக இருந்தால் கட்டாயம் தேடி வருவாங்க, ஒரு ஆயிரம் ரியாலாக இருந்தால் கட்டாயம் தேடி வருவாங்க, இல்லைங்களா? அப்போ எனவே காணாமல் ஆக்கப்பட்ட பொருள் பெருமதிக்குரியதாக இருந்தால் அதை நாம் எடுப்பதற்கு அனுமதி உண்டா என்றால் எடுக்கலாம். ஆனால் நிபந்தனை என்ன நிபந்தனை? முதலாவது அதை எடுத்து நீங்கள் என்ன செய்யணும், அது என்னன்றதை சரியாக நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி எடுக்கணும். இப்போ சல்லி ஒரு ஆயிரம் ரூபா புறக்கிட்டு வைங்களே, ஆயிரம் ரூபா ரெண்டு ஐநூறு தாளாகவும் இருக்கலாம், பத்து நூறுரூவா தாளாகவும் இருக்கலாம், இருபது ஐம்பது ரூபா தாளாகவும் இருக்கலாம், என்ன இப்படி பல மாதிரி இருக்கலாம். ஒரு எம்பளை பொண்ணு இருந்துச்சு, எடுத்தீங்க, எடுத்து பார்த்தா ஒரு ஆயிரம் ரியால் சல்லிக்கு அதில். இப்போ இருக்கும் சல்லியை நாங்கள் என்ன செய்யணும், முதலாவது அடையாளப்படுத்தணும், எந்த வகையை சார்ந்தது. ஏன்னா நாளைக்கு ஒருவர் தேடி வந்தாருன்னா அவர்கிட்ட நாங்கள் கொஸ்டின் கேட்கணும், என்ன எப்படி ஆயிரம் ரூபான்னு சொல்லி. இப்போ அவர் ஆயிரம் ரூபான்னு சொன்னால் ஆயிரம் ரூபா வந்தாங்க பிடிங்கன்னு தூக்கி கொடுத்துறது இல்லை, அந்த ஆயிரம் ரூபாவை அவர் அடையாளப்படுத்தணும். அப்போ முதலாவது உலமாக்கள் என்ன சொல்கிறாங்க, அப்படியான ஒரு காணாமல் போன பொருளை ஒருவர் எடுக்கிறதா இருந்தால் சகோதரர்களே, முதல் நிபந்தனை அதை உரியவரிடம் ஒப்படைக்கும் பக்குவம் உங்களிடம் இருந்தால் மட்டும்தான் எடுக்கணும். அப்படி ஐடியா உங்களுக்கு இல்லையா, அது உங்களால் முடியாதா, ஏன் இந்த சுமையை நான் சும்மா சுமந்து கொள்வானே என்று சொல்லி நாங்கள் சிரமத்தை தூக்கி தலையில் போட்டுக்கொள்ள தேவையில்லை. அதை யாராவது அந்த வேலையை பார்ப்பாங்கன்னு நாங்கள் எங்களோட வேலையை பார்க்க வேண்டியதான். ஏன் எடுத்தால் எனக்கு பொறுப்பு வரும், எடுத்தால் எனக்கு பொறுப்பு வரும். அந்த பொறுப்பை நிறைவேற்றும் நம்பிக்கை எனது உள்ளத்தில் இருந்தால்தான் முதல்ல நான் என்ன செய்யணும், நான் அதை எடுக்கணும். ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க, எடுத்தால் நீங்கள் அதை அடையாளப்படுத்துங்க. அது பலவிதமான பொருளாக இருக்கலாம். ஓ அந்த பொருளை வந்து நாங்கள் என்ன செய்யணும், கேட்டு வந்தால் அடையாளங்களை கேட்டு கொடுக்குற அளவுக்கு அதை நாங்கள். மூன்றாவது சொல்கிறாங்க என்ன, ஒரு வருட காலம் அதை அறிவிப்பு செய்ய வேண்டுமா. எவ்வளோ காலம்? இது ஒரு நாள் மிச்சம் இவர்கிட்ட பேலன்ஸ் செய்கிறது. ஒரு வருட காலம் அதை நீங்கள் அறிவிப்பு செய்யுங்கள். மக்கள் ஒன்று கூடும் இடங்களில் நீங்கள் என்ன செய்யலாம், அறிவிப்பு செய்யலாம். அமௌண்ட் எல்லாம் சொல்ல தேவையில்லை. ஒரு தொகை பணம் பிறக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளோ என்றதை சொல்லி என்ன செஞ்சுக்கோங்க, எவ்வளோ என்றதையும் சொல்லி அதுக்குரிய அடையாளங்கள் இருந்தால் அந்த அடையாளத்தையும் சொல்லி நீங்கள் அந்த பணத்தை என்ன செய்யலாம், வாங்கி கொள்ளலாம். இப்போ சில ஆட்கள் சந்தேகத்தை உருவாக்குவாங்க, பொய்யை சொல்லியும் கேட்பாங்களே மௌலேன்னு சொல்லி. உங்களுக்கு என்ன பொய் சொல்லி கேட்டேன்? இப்போ நீங்கள் அதை சொந்தமாக்குற பிளான் இருந்தால் தானே நீங்கள் என்ன செய்யணும், வாரவருக்கு கொடுக்காம வைக்கிறதுக்கு எட ட்ரை பண்ணணும். எங்களோட நோக்கமே கொடுக்கறது தான், அப்படியே இல்லையா? நான் ஏன் அதை எடுத்தேன்? அதை பாதுகாத்து உரியவரிடம் ஒப்படைப்பதற்காகத்தான். எனக்கு அது சொந்தமாக போவதில்லை. அதை முதல்ல ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணும். ஒரு நாளும் பிறக்கப்பட்ட பணம் அது அற்பமாக இருந்தாலே அன்றி எனக்கு அது சொந்தமாக போவதில்லை. நான் பிறக்கினேன் என்றது எனக்கு சொந்தமாகிறதுக்கு காரணம் அல்ல சகோதரர்களே. அப்போ எனவே எடுத்த பொருளை வந்து நாங்கள் ஒரு வருட காலம் அதை மக்கள் மன்றத்தில், மக்கள் ஒன்று கூடக்கூடிய இடங்களில் நாம் என்ன செய்யணும், அறிவிப்பு செய்யணும். சொல்கிறாங்க உலமாக்கள், ஆரம்ப நாட்களில் கொஞ்சம் டெய்லி மாதிரி சொல்லுங்கள், இல்லைங்கச்சா? அது ஒரு மாதம் அப்படி போயிட்டுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு மாதத்துக்கு ஒருக்கா சொன்னாலும் போதும், இல்லைங்கச்சா? அறிமுகம் செய்வது, அடையாளப்பட அதாவது அறிவிப்பு செய்வது. ஒரு வருஷம் போகுது, ஒரு வருஷமும் போகுதுன்னு வைங்களேன். ஒரு வருஷம் போகியும் யாரும் வராவிட்டால், இப்போ ஒரு வருஷம் காலம் கடந்துட்டு ஒருத்தருமே வரல, இப்போ மார்க்கம் உங்களுக்கு அனுமதிக்குது, நீங்கள் யூஸ் பண்ணலாம், நீங்கள் அதை எடுக்கலாம். இருந்தும் உங்களுக்கு சொந்தம் இல்லை. எப்படி? உரியவர் வருடத்துக்கு பிறகு வந்தால் அதை கொடுக்கிற நிய்யத்தில் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ ஆயிரம் ரூபா நீங்கள் எடுத்தீங்க, ஒரு வருஷம் அறிவிப்பு செஞ்சீங்க, யாருமே வரல, ஓகே, இப்போ நீங்கள் செலவு செய்யலாம், நீங்கள் இதை பயன்படுத்தலாம், இல்லைங்களா? ஆனால் அதற்கு பிறகு உரிமையாளர் வந்தால் நான் அதை கொடுப்பேன் என்ற அந்த நிய்யத்தில் தான் என்ன செய்யணும். பாருங்கள், அப்பையும் கூட எங்களுக்கு சொந்தம் இல்லை. சரி, காலாங்காலம் மூத்து வரைக்குமே வரல, அல்ஹம்துலில்லா, யா அல்லாஹ் அப்படியான ஒரு பொருளை ஆக்கிருந்து தான் துவா கேட்பான். ஐயா, எவனும் வந்துடக்கூடாது, எவனும் என்ன சகோதரர்களே. ஆக ஒரு வருடம் காலம் சென்ற பிறகும் கூட உரிமையாளர் வராவிட்டால் இப்போ நீங்கள் என்ன செய்யலாம், இதை பயன்படுத்தலாம். அதுவும் என்ன நிய்யத்தில்? அவர் வந்தால் அப்போ பயன்படுத்துறதுக்கு முன்னால் அழகான முறையில் என்ன செஞ்சிடணும், அதை அடையாளப்படுத்தி விட வேண்டும். இப்போ நான் ஒரு ஒரு தங்கத்தை புறக்குனேன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. தங்கம் காப்பாக இருக்கேலும், தங்கம் நெக்லஸாக இருக்கேலும், தங்கம் கம்மலாக இருக்கேலும், மாலையாக இருக்கேலும், எதுவாகவும் இருக்கலாம் என்ன. அப்போ அதை அழகாக அடையாளப்படுத்தி அதனுடைய நிலவரங்களை இவர் எழுதி வச்சு போட்டு என்ன செய்யணும், அதுக்கு பிறகு தேவைண்டா இவர் யூஸ் பண்ணலாம். என்ன நியத்தில்? உரியவர் வந்தால் அதை நான் என்ன செய்வேன், திருப்பி கொடுப்பேன். அப்போ அதிலேயும் நாக்கு எங்களுக்கு சொல்லித்தரது, அப்பையும் உங்களுக்கு சொந்தம் இல்லை. சகோதரர்களே, சில பொருட்கள் இருக்கும், அதை பாதுகாத்து வைக்க முடியாத பொருளாக இருக்கும். அப்போ என்ன செய்யறது? அதை நீங்கள் மிச்சம் காலத்துக்கு என்ன செய்ய முடியாது, வைத்து கொண்டிருக்க முடியாது. அது அழுகி போயிடும், இல்லாட்டி நாசமாயிரும், ஏதாவது ஆபத்தாயிரம் வச்சு கொண்டிருந்தா அப்படியான பொருளில் மார்க்கம் அனுமதி தந்திருக்கிறது. நீங்கள் எடுத்து அதை யூஸ் பண்ணலாம் நீங்கள். ஆனால் அதை அடையாளப்படுத்தி வச்சுக்கொள்ளணும். உரியவர் வந்தால் அதற்குரிய பெறுமதியை நீங்கள் கொடுக்க வேண்டும். உரியவர் வந்தால் என்ன செய்யணும்? அதற்குரிய பெறுமதியை நீங்கள் கொடுக்கும் நீயத்தில் பழுதாகிற பொருளாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம்? பயன்படுத்தலாம். இப்போ உதாரணத்துக்கு ரோட்டில் ஒரு ஒரு வாழைப்பழம் பொட்டி ஒன்று விழுந்து விட்டுருவீங்களே, ஆ ஒரு பெரிய பொட்டியாக இருந்தால் மனுஷன் தேடி வரத்தானே செய்வான் இல்லைங்கச்சா? எடுத்து வச்சார், உத்தரவு வர்றமா இல்லை, இது இப்படியே வச்சு கொண்டு போயிருமா? ஆ ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு கிழமை போகல அது பழுதாகி அழுகி போயிடும். இப்போ என்ன செய்யலாம்? ரைஸ் ஒரு பொட்டி வாழைப்பழம், இதனுடைய பெறுமதி இன்னது இல்லைங்கச்சா, இதை நாங்கள் பயன்படுத்துவோம். உரியவர் வந்தால் அதற்குரிய பெறுமதி என்ன செய்யப்படணும்? வழங்கப்பட வேண்டும். எனவே சகோதரர்களே, சுருக்கமாக பாதையில் நாம் எதை புறக்கினாலும் அது எங்களுக்கு சொந்தமில்லை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது இஸ்லாம் மனிதர்களுடைய பொருளாதாரத்திற்கு பாதுகாப்பு வழங்கி இருக்கிறது என்பதற்கு அடையாளம். ரோட்டில் புறக்கினீங்கன்றதுக்காக அது உங்களுக்கு சொந்தம்னு நினைச்சிடாதீங்க, அது மற்றவர்களுடையது. அதை பாதுகாக்க கொடுக்க தைரியம் இருந்தால் எடுங்க, அப்படி இல்லையா நீங்கள் சும்மா இருங்க. அப்போ பொய்யாக யாராவது வந்து சொல்லி அதை எடுக்க முயற்சிக்கிறார் சகோதரர்களே, அவர் சொல்கிறது சரியாக அமைஞ்சிட்டுன்னு சொன்னான். ஒருத்தர் பொய்யாக வந்து என்ன செய்கிறாரு, இவ்வளோ சல்லி காணாமல் போச்சு, இன்னென்ன தாளுன்னு சொன்னார், பொய்யா சொல்கிறாருன்னு வைங்களே, ஆனால் அது செட் ஆகிட்டு. அதை இப்போ நாங்கள் என்ன செய்வோம்? கொடுத்துட்டு வேலையை பார்ப்போம் நாங்கள். ஏன்? எங்களுக்கு தேவை எங்களோட பொறுப்பை நீக்கிறது தான். கொடுத்துட்டு வேலையை பார்ப்போம்.